மருமோளே, எம்மா மருமோளே, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, மருமோளே, எம்மா மருமோளே, ஏய் சின்ன பொண்ணு, எங்கடி போன? எத்தே கூப்பிட்டீங்களா? அரை மணி நேரமா மருமலை மருமலை கிடந்து கத்திட்டு கிடக்கேன், நீ பாட்டுக்கு ஆடி அசைஞ்சு வந்துட்டு கூப்பிட்டீங்களா அத்தேன்னு கேக்கா. எத்தே எல்லாரும் கூப்பிட்டா கூப்பிட்டேலான்னு தான் கேப்பாவ, வேற எப்படி கேப்பாவ? இந்த பேச்சுக்கு ஒண்ணு குறை இல்ல, வேற எதுக்கு எத்தே குறையா இருக்கு? ஷோ ஏம்மா வாண்ட பேசி என்னால ஜெயிக்க முடியாது. நம்ம ரெண்டு பேரும் என்ன பேச்சு போட்டியாத்தே வச்சுட்டு இருக்கோம், ஏன்ட பேசி ஜெயிக்க? இங்க பாரு, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. ஓஹோ, இவ்வளவு நேரம் எனக்கு நீங்க கொடுத்தது மரியாதையா? தெரியாம போச்சே. ஷபா, அம்மா தாயே, என்னால முடியல. ஐயோ அத்தை என்னாச்சு? முடியலன்னா அந்த சோஃபால உட்காருங்க. என்னடி நீ, நானும் அமைதியா பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு வயசுக்கு கூட கூட பேசிட்டு இருக்கா? எத்தே நான் எங்கத்தே கூட கூட பேசிட்டு இருக்கேன்? கூட கூட பேசிக்க அங்க இல்லைன்னா கூடயா இருக்கு. அம்மா தாயே தயவு செஞ்சு போயிருமா, நான் உன்ன கூப்பிடல. என்னத்தே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே மறுமொழி மறுமொழி அரை மணி நேரமா கூப்பிட்டுட்டு இருந்தேன்னு சொன்னியே, இப்போ என்னடா கூப்பிடலன்னு சொல்றியா? இந்த பாரு, இப்படியே நீ பேசிட்டு இருந்தீங்கன்னா என்னதான் நான் உங்ககிட்ட பேசுது? நான் சொல்ல வந்த விஷயத்தையே நீ என்னன்னு கேட்க மாட்டேங்க. சரிங்க அத்தே, நான் ஒன்னும் பேசல, நீங்க எதுக்கு என்ன கூப்பிட்டே சொல்லுங்க. இந்த பாரு, நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன். வெளியிலயா? எங்கத்தே போறியா? யாரு கூட போறியா? எப்படி போறியா? நடந்து போறியா? பஸ்ல போறியா? முதல்ல நான் என்ன சொல்ல வரேங்கிறத நீ பொறுமையா இருந்து கேளு, அதுக்கப்புறம் நீ கேள்வி எல்லாம் கேளு. ஒரு வார்த்தை சொல்ல முன்னாடி 10 கேள்வி கேட்கா. சரிங்க அத்தை, கோவப்படாதுங்க, நீங்க சொல்ல வந்த விஷயத்த சொல்லுங்க முதல்ல. நம்ம தெருமுனையில லதா இருக்கல்ல, அவ பையனுக்கு ஒரு சம்மந்தம் ஒண்ணு வந்திருக்கு. அந்த பொண்ணை பாக்கிறதுக்கு வர சொல்லியிருக்காவ. அவ நீங்களும் வாங்கக்கா, நம்ம ரெண்டு பேரும் போய் பாத்துட்டு வந்துருவோன்னு கூப்பிட்டா. அதுக்கு தான் நான் இப்ப போறேன். அப்படியாத்தே, சரி சரி சரி, நான் போயிட்டு ஒரு 2-3 மணி நேரத்துல வந்துருவேன். அது வரைக்கும் நீ பார்த்து பத்திரமா இருந்துக்க, சரியா? ஆ சரிங்க தே, நான் பார்த்து பத்திரமா இருந்துக்கிறேன். ஆ சரிங்க தே, நான் பார்த்து பத்திரமா இருந்துக்கிறேன். நீங்க போயிட்டு சீக்கிரம் வாங்க. எத்தே நீங்க அங்கிருந்து கிளம்பும் போது எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுவீங்களா? எதுக்கு அங்கிருந்து கிளம்பணும்னா நான் அவனுக்கு ஃபோன் பண்ணணும்? 2-3 மணி நேரம் ஆகும்னு சொன்ன உடனே ஏதாவது பிளான் பண்றியோ? நான் எங்கத்தே பிளான்லாம் பண்ண போறேன், எனக்கு பிளான் பண்ணதுக்கு ஒன்றும் தெரியாது. ஆமா, அப்படியே பச்சை பிள்ளை பத்தியா ஒன்றும் தெரியாது. ஆமத்தே, நீங்க சொன்னாலும் சொல்லனாலும் நானும் பச்சை பிள்ளை தான். சூதுவாது தெரியாம வளர்த்துருக்காவ என்னைய. ஆளுக்கு மிஞ்சினா பனைமரம் மாதிரி வளர்ந்துட்டு சூதுவாது தெரியாம வளர்ந்துருக்காள், சூதுவாது தெரியாம. <laughs> எத்தே நல்ல காமெடி, நல்ல காமெடி. ஏமா தாயே, வாங்கிட்ட கிடந்து ராமாயணம் படிக்கிறதுக்குலாம் எனக்கு இப்ப நேரம் இல்ல. நான் சொல்ல வந்த விஷயம் அவ்வளவுதான், சொல்லிட்டேன். நான் போயிட்டு வரேன், பத்திரமா இருந்துக்க, அவ்வளவுதான். சரிங்க எத்தே, நீங்க போயிட்டு வாங்க. எத்தே வரதுக்கு கன்ஃபார்மா ஒரு 2 மணி நேரம் ஆயிரும்ல? திருப்பி திருப்பி 2 மணி நேரம் 2 மணி நேரம் சொல்லுங்க, ஒன்றும் சரியில்லையா? என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கா சொல்லிடுற மரியாதையா. எத்தே ஒரு பிளான் இல்லத்தே, நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. 2 மணி நேரம் ஆகலனாலும் 2 மணி நேரம் இருந்துகிட்டே வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. ஒன்றும் சரியில்லையே, எப்படா இவ வெளியில போகல காவல் இருக்கா? இந்த லதா வேற கூப்பிட்டு தொலைச்சிட்டா, இல்லைன்னா நம்ம போகாம இருந்திருக்கலாம். எத்தே என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? நேரம் ஆயிட்டு இருக்குல்ல, சீக்கிரம் போயிட்டு வாங்க. எப்பா ஒரு வழியா போயிட்டாவ, ஒரு 2 மணி நேரத்துக்கு எந்த தொந்தரவும் இல்லாம இருக்கலாம். சும்மா எப்ப பார்த்தாலும் அது இது இதுன்னு சொல்லிட்டு எதையாவது சொல்லி எதுக்காக வம்பு இழுத்துட்டு இருக்க வேண்டியது. 2 மணி நேரத்துக்கு எந்த கவலையும் இல்லை, ஜாலியா இருக்கலாம். ஆனா போர் அடிக்குமா, என்ன பண்ணலாம்? ஆ ஐடியா, நம்ம பரிமளா அக்காவுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுற வேண்டியதான். அவைய கூட பேசி எவ்வளவு நாளாச்சு. இந்த அத்தை இருக்க போய் பேசவே முடியல அவையிட்ட. ஹலோ பரிமளா அக்கா, நான் தான் சின்ன பொண்ணு பேசுறேன். என்ன சின்ன பொண்ணு திடீர்னு ஃபோன் பண்ணிருக்கா? உன் மாமியார் இருக்கும்போது ஒரு நாளும் ஃபோன் பண்ண மாட்டியா? என்ன விஷயம்? ஏக்கா எங்க மாமியார் வெளியில போயிருக்காவ, வரதுக்கு எப்படி 2 மணி நேரம் ஆகும். உங்ககிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சுல்ல, சரி அதான் உங்களை வீட்டுக்கு வர சொல்லி கொஞ்ச நேரம் பேசலான்னு பார்த்தேன். அப்படியே சின்ன பொண்ணு நீ போனை வை, இந்த உடனே வரேன். எப்பாடா எப்படிதான் 2 மணி நேரம் நேரத்தை போக்கேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். பரிமளாக்காவும் வர சொல்லியாச்சு. அவைய வந்தாவன்னா 2 மணி நேரம் எப்படி போகுதுன்னே தெரியாது.
சின்ன பொண்ணு பரிமளாக்கா வாங்க வாங்க வந்து உட்காருங்க. மாமியார் இல்லாத நேரத்துல தான் கொஞ்ச நேரம் உங்க கூட ஃப்ரீயா பேச முடியும். என்ன சின்ன பொண்ணு, உங்க மாமியார் அவ்வளவு சீக்கிரம் வெளியில போக மாட்டாவளா? எங்க அனுப்பி வச்சிருக்கா? நான் எங்கக்கா அனுப்பி வச்சேன்? நம்ம தெருமுனையில லதாக்கா இருக்காவில்ல, அவிய பையனுக்கு சம்மந்தம் வந்திருக்கான். அந்த பொண்ணை பாக்கிறதுக்காண்டி லதாக்கா போறாவளாம். அதான் துணைக்கு என் மாமியாரை கூப்பிட்டுருக்காவ. என் மாமியார் இப்ப அவிய கூட தான் போயிருக்காவ. எப்படியும் வரதுக்கு 2 மணி நேரம் ஆயிரும். மாமியார் இருந்தாலும் அவிய கூட சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அப்படியே நேரம் போயிடும். இப்போ 2 மணி நேரம் எப்படி போகும்னு நினைச்சேன். அதான் சரி உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களை வர சொன்னேன். உங்ககிட்டயும் பேசி ரொம்ப நாள் ஆச்சுல்ல. என் மாமியார் உங்ககிட்ட பேசுறத மட்டும் பார்க்கணும், பியாயாட்டம் ஆடிடுவாப்பா பியாயாட்டம். அதான் அவிய வரதுக்கு முன்னாடி உங்க கூட கொஞ்ச நேரம் பேசலான்னு பார்த்தேன். ஏற்கனவே எங்க மாமியார் நீங்க தான் எனக்கு எல்லாத்தையும் இலக்கி இலக்கி தாரிய, குடும்பத்துல பிரச்சனை உங்களால தான் உருவாகும்னு சொல்லிட்டு இருக்காவ. நான் என்னடிமா உங்ககிட்ட இலக்கி தாரேன், நான் உள்ளதை சொல்லுங்க அவ்வளவுதான். ஆமாக்கா நீங்க நல்லா தான் சொல்றீங்க, ஆனா அவியலுக்கு அது புரிய மாட்டேங்குவே. வா மாமியார் மட்டும் அப்படி இல்லை சின்ன பொண்ணு, என் மாமியார் அப்படிதான். அங்க போத இங்க போத, அவட்ட பேசாத, அங்க நிக்காத இங்க நிக்காத, இப்படியே தான் சொல்லிட்டே இருப்பாங்க. நம்ம அதெல்லாம் காதுல வாங்கணும்னு வை, நம்மளால நிம்மதியா இருக்க முடியாது. அவிய பாட்டு கிடந்து கத்திட்டு கிடக்காவ, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்க வேண்டியதான். ஆமாக்கா நீங்க சொல்றது சரிதாக்கா, நீங்க சொல்ல மாதிரி இருந்தாதான் நம்ம நிம்மதியா இருக்க முடியும். என்ன சின்ன பொண்ணு அந்த அளவுக்கு என்ன கொடுமையா பண்ணுகாவ? என்னத்தக்கா சொல்லதுக்கு, என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்கும் போது எனக்கே கஷ்டமா தான் இருக்கு. என்ன பண்ணது, எல்லாம் என் தலையெழுத்து. நான் எங்க எப்படியெல்லாம் வாழ வேண்டிய பொண்ணு இங்க வந்து இவிய கிட்ட மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு கிடக்கேன். ஏன் சின்ன பொண்ணு இப்படி இவிய கிட்ட கிடந்து கஷ்டப்படணும்னு உனக்கு என்ன தலையெழுத்தா? பேசாம உன் மாப்பிள்ளைய கூட்டிட்டு தனி கொடுத்தானே போயிட வேண்டியதானே? எங்கக்கா இந்த மனுஷன் நான் சொல்லதை கேட்காரு. எங்க அம்மையை விட்டு வரமாட்டேன் வரமாட்டேன்லாம் சொல்லிட்டு கிடக்காவ. நானும் அப்ப இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், வாங்க தனி கொடுத்தனம் போயிடலாம் தனி கொடுத்தனம் போயிடலான்னு. இந்த மனுஷன் கேட்டா தானே. என்ன சின்ன பொண்ணு இந்த காலத்து பிள்ளைன்னு நீ வெளியிலே சொல்லிக்காத. சுத்த விவரம் கட்டத்தனமெல்லாம் இருக்கா நீ. ஒரு 4 நாள் உன் மாமியாருக்கு பிடிக்காத சாப்பாடா பொங்கி பொங்கி போடு, உப்பை அதிகமா போடு, உரைப்பு அதிகமா போடு, ஆட்டோமேட்டிக்கா அவையிலே உன்னை தனி கொடுத்தன அனுப்பி வச்சிருவாங்க. ஓஹோ அப்படியெல்லாம் வழி இருக்கோ? உங்க மூலம் மட்டும் எப்படிக்கா இப்படியெல்லாம் வேலை செய்யும்? நானும் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசிச்சு யோசிச்சு பார்க்க எனக்கு ஒரு ஐடியாவும் தோணல. அதான் உங்களை வர சொல்லி உங்ககிட்ட பேசும்போது தான் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் பார்த்தீங்களா? ஆமா, இப்படியெல்லாம் ஐடியா சொல்லி தந்து ஒத்துமையா இருக்கக்கூடிய உங்க குடும்பத்தை பிரிச்சிட வேண்டியதான். உன் மாமியார் உன்னை என்கிட்ட பேசப்படான்னு சொல்லி வச்சிருக்காவ. இது தெரியாம நீ என்கிட்ட இருந்து பேசிட்டு இருக்கா. என்னக்கா அங்க தனியா பேசிட்டு இருக்கிறிய? அது ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு, நான் சொல்லி தந்த ஐடியா ஒரு 4-5 நாளைக்கு ஃபாலோ பண்ணு, அதுக்கப்புறம் நடக்கத நீயே பாரு. ஏக்கா என்கிட்ட சொல்லி தந்துட்டீங்களா? இனிமே பாருங்க, நாளையில இருந்தே இந்த வேலையை ஆரம்பிச்சிடறேன். நாளையில இருந்து எதுக்கு, இன்னையில இருந்து அந்த வேலையை ஆரம்பிச்சிடறேன். சரி சின்ன பொண்ணு, வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புங்க. என் மாமியார் வேற பாத்துக்கிட்டே இருப்பாவ, ஆளை காணலையே, எங்க போயிருக்கா, எவ கூட பேசிட்டு இருக்கான்னு சொல்லி எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பாவ. வா மாமியார வரக்கூடிய நேரம் ஆயிடுச்சு, நம்ம பேசிட்டு இருக்கத பார்த்தாவுன்னா அதுக்கு பிறகு பூகம்பமே வெடிச்சிரும். நான் போயிட்டு வரேன், என்ன நான் சொன்னதை மட்டும் மறந்துடாத, சரியா? ஆ சரிக்கா சரிக்கா, போயிட்டு வாங்க. என் மாமியார் வீட்டில் இல்லாத நேரமா பார்த்து நான் உங்களுக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணுங்க. எனக்கு இதே மாதிரி நல்ல நல்ல ஐடியாவை தாங்க என்ன. கண்டிப்பா சின்ன பொண்ணு, அதுதானே என் வேலையே. ஷோபா சின்ன வெயில் அடிக்கும், என்ன வெயில். எத்தே அதுக்குள்ள போயிட்டு வந்துட்டீங்களா? ஏன் போனவா அப்படியே பேருவா வரமாட்டானி பாத்தியோ? என்னத்தை எப்ப பார்த்தாலும் ஒரு எதிரி கிட்ட பேசுற மாதிரியே என்கிட்ட பேசிட்டு இருக்கிறிய. நான் எவ்வளவு அன்பா அத்தை போயிட்டு அதுக்குள்ள வந்துட்டீங்களான்னு கேட்கேன், நீங்க என்னடானா என்னென்னமோ பேசிட்டு இருக்கிறிய. ஆமா அப்படியே அன்பா பேசி கிழிச்சிட்டாலும்.
அதெல்லாம் இருக்கட்டும், வீட்டுல உள்ள வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சா? வீடெல்லாம் தூத்து போட்டியா? பாத்திரம் எல்லாம் கழுவுனியா? துணியெல்லாம் துவைக்க போட்டியா? இல்லத்தே, இனிமேதான் எல்லா வேலையும் செய்யணும். அப்ப நான் போனதுக்கு அப்புறம் ஒரு வேலையும் செய்யல, சும்மா தான் கிடந்திருக்கானே. எத்தே அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லத்தே, நீங்க போன பிறகு எவ்வளவு வேலை செஞ்சிருக்க தெரியுமா? முதல்ல கேட்டதுக்கு இனிமே தான் வேலை செய்யணும்னு சொன்னா இப்ப நிறைய வேலை செஞ்சிருக்கேன்னு சொன்னா என்னதான் சொல்லிட்டு இருக்க நீ? எத்தே நீங்க போனதுக்கு அப்புறம் நான் என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சேன்னு சொல்லுங்க, நல்லா கேட்டுடுங்க. நீங்க போனதுக்கு அப்புறம் நேரா வந்து கதவை பூட்டி போட்டேன். ரிமோட்டை எடுத்து டிவியை ஆன் பண்ணி வச்சு டிவியை நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தேன். இவ்வளவு வேலை செஞ்சிருக்கத்தே பார்த்துடுங்க. இன்னொரு வேலையும் செஞ்சியா, மறந்துட்டியா? இன்னொரு வேலையா? என்ன வேலை அத்தே? நடி நடி, நல்லா நடி, எவ்வளவு தூரம் முடியுமோ நடிச்சுக்க. நான் வெளியில போனாலும் நீ எங்க போறா, நம்ம வீட்டுக்கு யார் வாரா யார் போறா எல்லாம் எனக்கு தெரியும். நான் போன உடனே அந்த பரிமளாவுக்கு ஃபோன் பண்ணி அவளை வர சொல்லி அவகிட்ட பேசிட்டு இருந்திருக்கேன். நம்ம மாமியார் சரியான கேடி மாமியார் இருக்கும் போலயே, எங்க வெளியில போனாலும் இங்க என்ன நடக்குங்கிற விஷயம் முதற்கொண்டு எல்லாமே தெரியும். யார் தான் இவள்கிட்ட சொல்லி விட்டு போவளோ தெரியல. என்னடி அங்க குசு குசுன்னு பேசிட்டு இருக்கா? எத்தே இல்லத்தே, நான் யாரையுமே வர சொல்லலத்தே, நான் யாருக்கிட்டையும் பேசலத்தே. நீங்க போன உடனே கதவு பூட்டிட்டு நான் பாட்டுக்கு டிவி தான் பார்த்துட்டு இருந்தேத்தே. பொய் பொய் வாயை திறந்தா பொய், வரதெல்லாம் பொய் பொய் பேசிக்கிட்டே தெரியும். ஆமா, இவி அப்படியே ஹரிச்சந்திரன் பரம்பரை, உண்மையை தவிர வேற எதுவும் சொல்ல மாட்டாவ. இந்த பாரு மருமலை, 1000 தடவை சொல்லிட்டேன், அவங்க கூட சேராத சேராதனே. அவங்க கூட சேர்ந்த யாருமே உருப்பட்டதா சரித்திரமே இல்ல. அவ எந்த குடும்பத்துக்குள்ள போய் பேசிட்டு வராலும் அந்த குடும்பம் நிம்மதியாவே இருக்காது, பாத்துக்க. சரி அதை விடுங்கத்தே, பொண்ணு பார்க்க போனீல்ல என்னாச்சு அதை சொல்லவே இல்ல. ஆமா, எங்க போனாலும் அங்க என்ன நடந்துங்கிற விஷயம் எல்லாம் உன்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கணும். எத்தே இப்படியெல்லாம் பேசியிருந்தெல்லாம் நான் என்னதான் செய்யறதுக்கு சொல்லுங்க? வெளியில போனீங்களே, போன காரியம் என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒரு வார்த்தை கேட்டது தப்பா? நான் சொல்லதை கேட்டு என்னைக்கு நீ ஒழுங்கு நடக்கிறியோ அன்னைக்கு நீ கேட்கறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லேன். அது வரைக்கும் இப்படிதான் பேசிட்டு இருப்பேன் பாத்துக்க. சரிங்க அத்தை, பார்த்து பேசுங்க. இப்படியே பேசிட்டு இருந்தீங்களா பைத்தியம் நினைச்சிட போறாவ. யாரடி பைத்தியம் சொல்றா? என்னைய பைத்தியம் சொல்றா? நீ தான் பைத்தியம். சரி சரி, வெளியில வெயில்ல போயிட்டு வந்திருக்கிறியா, ஏற்கனவே ரொம்ப சூடா இருப்பியா, மேற்கொண்டு நான் வேற சூடுபடுத்தல. நீங்க போய் இருங்க, நான் உங்களுக்கு மோர் எடுத்துட்டு வரேன். அப்ப என்னைய பார்த்து மண்டை சூடுகாரின்னு சொல்லுதா? எத்தே நான் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலத்தே, நீங்க போங்க, நான் உங்களுக்கு மோர் கொண்டு வரேன். ஷோப்பா, எது சொன்னாலும் குத்தமா? எத்தே மோர்ல உப்பு போடணுமா சீனி போடணுமா? ஆ, விஷத்தை போட்டு எடுத்துட்டு வா. சரிங்க அத்தே, நீங்களே சொல்லிட்டியா, உங்க பேச்ச மீற முடியாதுல்ல, நான் விஷத்தையே போட்டு எடுத்துட்டு வரேன்.